அனைவருக்கும் வணக்கம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தங்களுடைய புதிய NHIS ஐடி கார்டினை தமிழக அரசு புதிதாக அறிமுகப்படுத்தியுள்ள T N N H I S என்ற செயலியை பயன்படுத்தி மிக எளிமையாக எவ்வாறு டவுன்லோட் செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்பு நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் கிடைக்கப் பெறலாம். தற்பொழுது எவ்வாறு நம்முடைய ஐடி கார்டினை டவுன்லோட் செய்வது என்பது குறித்து பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் டிஎன் ஸ்பேஸ் NHIS அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபஸ்ட் லிங்க்கே தமிழ்நாடு ஐஃபன் NHIS அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் வந்திருக்கும். அந்த அப்ளிகேஷன் நேமில் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் இன்ஸ்டால் பண்ண சொல்லி கேட்கும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ப்ளே ஸ்டோரை விட்டு வெளியே வந்துருங்க. நீங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் உங்களுடைய மொபைலில் ஹோம் ஸ்க்ரீனில் TN NHIS அப்படின்னு ஒரு ஐக்கன் வந்திருக்கும். அந்த ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் யுனைடெட் இந்தியா மெடி அசிஸ்ட் அப்படின்னு வந்துட்டு Tamil Nadu new health insurance scheme அப்படின்னு வந்திருக்கும். அதில் லெஃப்ட் சைட்லேயே த்ரீ ஹரிசாண்டல் லைன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா இ கார்டு லாகின் அப்படின்ட்டு லாஸ்ட்டாக ஆப்ஷன்ஸ் காண்பிக்கும். முதல்ல உங்களுடைய ஐடியை பயன்படுத்தி லாகின் பண்ணுவதற்கு லாகின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் யூசர் நேம் பாஸ்வேர்ட் டைப் பண்ண சொல்லி கேட்கும். சப்போஸ் உங்களுடைய யூசர் நேம் உங்களுக்கு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் லாகின் அப்படிங்கிற பட்டனுக்கு கீழேயே கெட் your employee ID அப்படின்னு ஒரு டெக்ஸ்ட் கொடுத்துருக்காங்க. அந்த டெக்ஸ்ட் மேலே கிளிக் பண்ணுங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் கெட் your employee ID அப்படின்னு கொடுத்துட்டு your employee I D is your user name, if you don't remember find your user name now அப்படின்னு கொடுத்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எனக்கு என்னுடைய சிபிஎஸ் நம்பர் தெரியும் அப்படிங்கிற காரணத்தினால சிபிஎஸ் நம்பர் அப்படிங்கிற இடத்துல என்னுடைய சிபிஎஸ் நம்பரை டைப் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுடைய நம்பரை மட்டும் டைப் பண்ணுங்கள். சஃபிக்ஸ் கேரக்டரான எஜுகேஷன் இது போல் எதுவுமே டைப் பண்ண வேண்டாம். நீங்கள் உங்களுடைய நம்பரை டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கெட் எம்ப்ளாயி ஐடி அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் your employee ID அப்படின்னு வந்துட்டு உங்களுடைய எம்ப்ளாயி ஐடி வந்து யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல வந்து பேஸ்ட் ஆகிட்டு வந்திருக்கும். அதற்கு கீழே பாஸ்வேர்ட் டைப் பண்ண சொல்லி கேட்கும். பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை D D hyphen M M hyphen Y Y Y Y ஃபார்மேட்டில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லாகின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் லாக்ட் இன் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்திருக்கும். அதன் பிறகு உங்களுடைய புதிய NHIS ஐடி கார்டை டவுன்லோட் பண்ணுவதற்கு திரும்பவும் லெஃப்ட் சைட்லேயே த்ரீ ஹரிசாண்டல் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினதும் இ கார்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் டவுன்லோடிங் அப்படின்னு வரும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஐடி கார்டு டவுன்லோட் ஆகிட்டு வந்திருக்கும். அதனை வியூ பண்ணி பார்ப்பதற்கு உங்களுடைய மொபைல் ஹோம் ஸ்க்ரீனையே மேலேருந்து கீழே ஸ்வைப் பண்ணுங்கள். ஸ்வைப் பண்ணினதும் உங்களுடைய ஐடி கார்டு டவுன்லோட் ஆகிட்டு இ கார்டு டாட் பிடிஎஃப் அப்படின்னு வந்திருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள்.
நீங்கள் கிளிக் பண்ணினதும் லாஸ்ட்டாக டவுன்லோட் பண்ண அந்த பிடிஎஃப் ஃபைல் வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் ஓப்பன் அப்படின்னு கேட்கும். ஓப்பன் கொடுத்துட்டு டிரைவ் பிடிஎஃப் வியூவர் அப்படிங்கிற ஆப்ஷன் வழியாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணினதும் இது போல் Government of Tamil Nadu new health insurance scheme ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படின்னு வந்துட்டு உங்களுடைய புதிய ID card download ஆகிட்டு வந்திருக்கும். இதை உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் ஷேர் பண்ணுவதற்கு ரைட் சைடில் இருக்கக்கூடிய த்ரீ டாட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு சென்ட் ஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் வாட்ஸ்அப் காண்பிக்கும். வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு யாருக்கு சென்ட் பண்ணணுமோ அந்த கான்டாக்ட் நம்பருக்கு சென்ட் பண்ணிடுங்க. சென்ட் பண்ணினதுக்கப்புறம் அந்த பிடிஎஃப் ஃபைலை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ஐடி கார்டு வந்து பிடிஎஃப் வடிவில் டவுன்லோட் ஆகிட்டு வந்திருக்கும். இதை நீங்கள் கம்ப்யூட்டர் சென்டரில் கொடுத்து லேமினேட் செய்து வைத்துக் கொள்ளலாம். நன்றி.